பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிற சியாச்சின் மலையில போய் கார்த்திகை தீபம் ஏத்துங்கடா பார்க்கலாம். பாகிஸ்தான் பார்டர்ல இருக்கிற சியாச்சின் மலை சிகரத்துல போய் கார்த்திகை தீபம் ஏத்துங்கடா. சீனா புடிச்சு வச்சிருக்கான்ல அருணாச்சல பிரதேசம், அந்த இமயமலையில போய் ஏத்திட்டு வா பார்க்கலாம். நீ வீரனா இருந்தா போய் ஏத்துவே, அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஒரு விஷயம், சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு இந்துக்களை ஒன்று சேர்த்திருக்கிறது என்றால் இந்த இந்துக்கள் எல்லாம் இனி ஒன்னாகியாச்சு. சம்பந்தம் பண்ணிக்கிறங்கப்பா, பொண்ணு கேட்டு போங்க, சீர் சனத்தையோட தூக்கிட்டு போங்க, அவள் வீட்டுக்கு பொண்ணு கேட்டு போங்க. நேத்து வந்ததுல அத்தனை தீர்ப்பு வழங்கியது அவாள், பூணூல் அவாள். ஆனா களத்துக்கு வந்தது யாரு? அவள் ஒருத்தனாவது வந்தானாடா? அவள் தீர்ப்பு வழங்கிட்டு அங்கே வீட்டிலே இருந்துருவா. அடிச்சுக்கிட்டு மண்டையை உடைச்சு ரத்தம் இது பண்றது நீங்க தான். சரி, தீர்ப்பை எக்ஸிக்யூட் பண்றது ஒர்க்கிங் டேல தானே இப்போ எக்ஸிக்யூட் பண்ண முடியும், தீர்ப்பை நடைமுறைப்படுத்த முடியும். நீ என்ன ஆறு மணிக்கு மேல அரசு அதிகாரிகளை போட்டு கூப்பிட முடியுமா? அரசு வேலை நேரத்தில் தானே நீங்க எக்ஸிக்யூட் பண்ண முடியும். கோர்ட்டு அமீனா போய் கோர்ட்டு தீர்ப்போட உத்தரவோட போய் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதுவும் இது இறுதி தீர்ப்பல்ல. பேச்சுரிமை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று திருப்பரங்குன்றம் மலையில ஒரு கற்பனை பண்ணி பாருங்க, ஆட்சியில் ஸ்டாலின் இல்லாமல் எடப்பாடி இருந்திருந்தால் அட தர்காவே பேத்து கொண்டு போய் அமித்ஷா வீட்டு வாசல்ல பாடியிருப்பாரியா. அதைத்தான் நமக்கு நினைவுக்கு நினைவுக்கு வருகிறது. மத்திய போலீஸ் படையை அனுப்பினாலும் மார்தட்டிய தமிழக போலீஸ், தமிழக போலீஸுக்கிட்ட உங்க சட்டம் செல்லாதில்ல. வேடிக்கை தானே பார்க்க வந்திய, வேடிக்கை பார்த்துட்டு தானடா போனீங்க, என்ன பண்ண முடியும் உங்களால? ஆக நேற்று தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எந்த பிரச்சனை, எந்த பிரச்சனையோ த முஸ்லிம் பிரச்சனையோ தமிழர்களுடைய தன்மானத்தை காத்து விட்டார். அடிபணியவில்லை, தமிழக போலீஸ் பின்வாங்கவில்லை. நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை அமல்படுத்தி மிக வெற்றிகரமாக தர்காவில் தீபாராதனை ஏற்றதை தடுத்துட்டாங்க. என்னமோ தமிழகம் முழுவதும் தீபம் ஏற்றுறதை தடுக்க போறது மாதிரி பேசினாங்க. ஆனா அது எந்த ஒரு கோபத்தையும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தவில்லை. தீபம் ஏத்தியாச்சு, அவ்வளவுதான். வீடு வாசல்கள் அவங்கவுங்க வீடுகளில் தீபம் ஏத்தினாங்க. ஆனால் அன்றை நேற்று அந்த தீர்ப்பு சொன்ன சுவாமிநாதன் அவர்கள், மரியாதைக்குரிய மாண்புமிகு உயர் நீ நீதிமன்ற மதுரை நீதி உயர்நீதிமன்ற நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் தீர்ப்பு சொல்லிட்டாரு. அந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்காக பல்லக்கு தூக்கிக்கிட்டு, என்ன காவடி தூக்கிக்கிட்டு, அவளை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு அங்கே வந்ததெல்லாம் இடைச்சாதி மக்கள்.
இடைப்பட்ட நடுநிலை சாதி மக்கள் தான் சமுதாய மக்கள். ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு டிசைன் டிசைனா காவி கோலத்துல வந்த ஒருத்தனாவது பூநூல் உச்சி குடுமி வந்தானாயா? அவள் வீட்டுல கதவை அடைச்சுண்டு அவ இருந்துட்டா. நீங்க வந்து போலீஸோட முட்டி மோதரேல். என்ன கிடைச்சது? இல்ல என்ன கிடைச்சது? திருப்பரங்குன்றம் மலை யாருடையது என்பது அது அரிட்டாபட்டி மலையை உடைக்க வந்தீங்க. அரிட்டாபட்டி மலையில எத்தனை கடவுள்கள், எத்தனை வழிபாட்டு கூடங்கள் இருக்கு. அதை உடைக்க வரையில இந்த நீதிபதிகள் எங்கே போனார்கள்? உச்சி குடிமிகள் எங்கே போனார்கள்? பூணூல் போட்டவர்கள் எங்கே போனார்கள்? மோடி உடைக்கிறதுக்கு புல்டோசரை தூக்கிட்டு வந்தா மலையை விட்டு கொடுத்துருவீங்க. அரிட்டாபட்டி மலையை உடைக்க வேண்டும் என்று வருகின்ற பொழுது அன்றைக்கு எம இங்கே வந்த. நேத்து திருப்பன்ற திருப்பரங்குன்றம் மலையில் நாங்க தீபம் ஏத்துவோம் அப்படின்னு சொல்லி வந்தியே, ஒருத்தனாவது அரிட்டாபட்டி மலையை காப்பாற்றுவதற்கு வந்தார்களா? இல்ல, வரல. அவ்வளவும் அடிவரடி அடிமை. சரி, நமக்கு இதுல இருந்து ஒரு ஒரு விஷயம் நம்ம பார்க்கலாம். மத்திய போலீஸ் படம் வந்து நிக்குதுங்க. கிளைமாக்ஸ், சரியான கிளைமாக்ஸ். அதாவது தீர்ப்பு வழங்கியாகிவிட்டது. அன்றைக்கே தீர்ப்பு வழங்குகிறார் நீதிபதி அவர்கள், மாண்புமிகு நீதியரசர் அவர்கள் தன்னுடைய தீர்ப்பை வழங்கிட்டார். தீபத்தை ஏத்துங்க தர்கா மேல அப்படின்னு சொல்லி. தர்கா மேல தீர்ப்பு மலை தர்கா மேல தீபம் ஏத்துறதா இருந்தா கோர்ட்டினுடைய உத்தரவை கொண்டுகிட்டு வரணும். கோர்ட் உத்தரவை கொண்டு வர வேண்டும் என்றால் அந்த அதிகாரி ஒர்க்கிங் டயத்தில் வரணும். கோர்ட்டு தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு, எக்ஸிக்யூட் பண்றதுக்கு அந்த நேரம் அரசு வேலை நேரத்தில் அவர் வரணும். வேலை நேரம் அஞ்சரை அஞ்சரை ஆறு மணிக்கு மேல முடிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் ஏன் வர்றாரு இங்க? எக்ஸிக்யூட் பண்றதுக்கு வேலை நேரத்தில் தான் வர வேண்டும். அமீனா வரணும். கோர்ட்டு தீர்ப்பை வந்து தர்கா வாசல்ல ஒட்டிட்டு அதன் பிறகு இவங்களை கூட்டிட்டு போய் ஏத்தணும். ஆனால் அது அரசு வேலை நேரமாக இருக்க வேண்டும். ஆகவே செல்லாது. நீ இந்த என்ன அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு போய் அரசு வேலை நேரத்தில் ஏத்திருக்கலாம், எவனுக்கு தெரியும். ஆனால் நீ தான் உனக்கு உன் சடங்கு சம்பிரதாயம் சாங்கியம் ஆறரை மணிக்கு மேலதான் நீ உனக்கு விளக்கு வச்சு விளக்கு புரிதுவ. அதனால மிக எளிதாக கையாண்டு விட்டார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள். நூத்தி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை போட்டார் கிளீனா. அங்கே யாரும் நான்கு பேருக்கு மேல கூடக்கூடாது, எலும்ப எண்ணுங்கடான்ட்டார். உடனே இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த சங்கி கும்பல் மத்திய பாதுகாப்பு படையை கூட்டிட்டு வர்றாங்களாம். மத்திய பாதுகாப்பு படை போலீஸ் படையை வந்து கூட்டிட்டு வந்து வச்சு அதை வச்சுக்கிட்டு இவங்க தீபத்தை ஏத்துறதுக்கு பார்த்தாங்க. நான் தமிழக போலீஸ் அசைந்து கொடுக்கவில்லை. ஆண்மையோடு தமிழக மக்களுடைய வரிப்பணத்திலே தமிழக மக்களுடைய உப்பை தின்கிறோம் என்ற ஒரு அந்த இது அவங்களுக்கு இருக்குல்ல, ஆண்மையோடு களத்திலே நின்று முதல்வர் அவர்களுடைய உத்தரவை மிகச் சிறப்பாக நடைமுறைப்படுத்திய தமிழக போலீஸுக்கு ஒரு சல்யூட்டுங்க. அருமையா பண்ணிட்டீங்க. அதே மாதிரி இன்னொன்னு, இந்த சங்கி பயலுக நேற்று தீர்ப்பு சொன்ன உடனே வந்தான்ல மலையில தீபம் ஏத்துறதுக்கு, மத்திய போலீஸ் பாதுகாப்பு படையோட வந்து இல்லடா, உங்க வீடுகளில் திருடு நடந்தா, கொலை நடந்தா, குற்றம் நடந்தால் நீ மத்திய பாதுகாப்பு படையில தான் நீங்க இனி போய் போய் சொல்லணும். தமிழக போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரக்கூடாது. தமிழக போலீஸ் ஸ்டேஷனுடைய எல்லையை நீ மிதிக்கக்கூடாது. எவனாவது உன்னை வம்புழுத்தான்னா, உன் இடத்த அபகரிச்சான்னா, உன் பொண்டாட்டி பிள்ளைய கழுத்துல கிடக்கிற செயின் அறுத்துக்கிட்டு ஓடினான்னா, உன் பொண்டாட்டி பிள்ளையில கையை பிடிச்சி இழுத்தான்னா மத்திய போலீஸ் படைக்கிட்ட போய் புகார் பண்ணுங்கடா. ஏன் தமிழக போலீஸ்கிட்ட வர்ற? உன் வீட்டை பாதுகாக்கிறதுக்கு, சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு தமிழக போலீஸ் வேணும். உடனே தீபம் ஏத்துறதுக்கு உடனே மத்திய போலீஸை கூட்டிட்டு வந்துடு. மத்திய போலீஸ் இருபத்தி நாலு மணி நேரம் உன் வீட்டை காவல் காப்பாங்களோ? எல்லாருக்கும் தான் சொல்லுகிறோம். அதுல ரொம்ப பியூட்டி என்னன்னா, இந்த உச்சி குடுமி வாசித்த தீர்ப்பை, பட்டை உச்சி குடுமி அவாள் வாசித்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்த வந்ததெல்லாம் இடைநிலை சாதிகள் வந்திருக்காங்க. பட்டை சோத்துக்கும் அங்கே கொடுக்கின்ற பட்டை சோறு சுண்டல் பொங்கலுக்கு விலை போன கூட்டம் தான் நேற்று வந்தது. காலம் காலமாக கோயில்ல பட்டை சோறும் சுண்டலும் வாங்கி தின்னுட்டு உரு உருப்படாத கோயில்ல உருண்டைச்சோறு வாங்கி தின்னுட்டு போறாங்கல்ல, இவங்க தான் இங்க வந்தது. அவங்க வந்து நிக்கிறாங்க. அவள் ஒருத்தனாவது வந்தானாயா வீதிக்கு? எவனுமே வரல. அவள் வீட்டை பூட்டின்டா அவ நீட்டா இருந்துட்டா. ஆகவே இனி தமிழக போலீஸிடம் இவர்கள் வருவார்களா? என் வீட்டில் நகை திருடு போச்சு, என் வீட்டில் என் பொண்டாட்டி கையை பிடிச்சி இழுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி, என் மகளை கேலி பண்ணிட்டேன், ஈவ் டீசிங் அப்படின்னு சொல்லி இனிமே எவனாவது தமிழக போலீஸை போய் கதவை தட்டக்கூடாது, ஸ்டேஷனுக்கு போகக்கூடாது. உங்களுக்கு சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்றவனா இருந்தா என்றைக்கு நீ மத்திய போலீஸ் படையை கூட்டி கொண்டாந்து வச்சுக்கிட்டு தீமயத்திர முயற்சி பண்ணியோ இல்லை எல்லா விஷயங்களுக்கும் மத்திய போலீஸ் படைக்கே போ, போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராத. உன் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறதுக்கு உன் வீடு, காணி, கரை, பிள்ளைய எல்லாத்தையும் காப்பாத்துறதுக்கு தமிழக போலீஸ் வேணும், முதல்வர் வேணும். இப்படித்தான் நாம் கேட்க வேண்டியிருக்கிறது. அதே நம்ம சமயம் இன்னொரு விஷயத்தை நம்ம சொல்லி ஆகணும். அந்த முருகப்பெருமானுக்கே வெளிச்சம் அரோகரா அரோகரா. திருப்பதியில் ஒருத்தர் இருந்துக்கிட்டு உண்டியல்ல வசூல் பண்ணிக்கிட்டு இருக்காருல்ல, நம்ம ஏழுமலையான்ஜி, திருப்பதி ஏழுமலையான் வெங்கடாஜலபதி அவர்களே, நேற்று வரை நாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி வராதவரை, சங்கிகள் வராவரை நான்லாம் முருகப்பெருமானை நல்லா வணங்கினேயா, முருகன் நல்லா வணங்கினேன். நான் இப்பொழுது எனக்கு முருகனை வணங்குவதற்கு வெறுப்பா இருக்கு. மோடி வீட்டு கடவுள் தானே, இன்னி எதுன்னு நம்ம வணங்குறது? ஆக நமக்கு என்னன்னா, அட நேற்று ஈரான்ல மிகப்பெரிய, நேற்று முதல் நாள் ஏழு மில்லியன் டன் ஏழு மில்லியன் டன் ஈரானில் ஏழு மில்லியன் டன் தங்கப்படிவம், தங்கப்பாலம் கொரோசோன் மாகாணத்தில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. உலகின் பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவிலே புரட்டி போட போகின்றது. ஈரானுக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற ஒரு வரமாக, ஈரானுக்கு கடவுள் கொடுத்திருக்கின்ற ஒரு வரமாக இந்த தங்கப்பாலங்கள் ஏழு மில்லியன் டன் தங்கப்பாலம் உள்ள இருக்குது. மொத்தம் இருக்கிறது அறுபது மில்லியன் டன் தாது இருக்கு, தங்கத்தாது. அந்த மணலை பிரிச்சு எடுத்தா அப்படியே மஞ்சள் கலர்ல இருக்கான், தங்க கண்ணுக்கே தெரியுதான், சுரங்கத்துல பார்த்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஏழு மில்லியன் டன் தங்கம் தேருங்கிறானுங்க. ஏப்பா உங்களுக்கெல்லாம் நாங்கள் உண்டியலில் கொண்டாந்து எங்கள் ஆளுகள்லாம் திருப்பதி ஏழுமலையானுக்கு வாங்கின கடனை இன்னும் கட்ட முடியலைன்னு குபேரனுக்கு நான் கொடுக்குறேன்டான்னு சொல்லி தங்கம் வசூல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்டியலில் போட சொல்கிறேன், இங்கே பழனிக்கு போட வேண்டியிருக்கு எல்லாத்துக்கும். இந்த உண்டியலில் போடுறதுக்கு தங்கத்தை இங்கே கொடுத்தா என்னப்பா, நீ வாங்கிக்கிற இல்லை, உண்டியலில் வாங்கிக்கிற இல்லை. இதுக்கு நாங்கள் ஈரானுக்கு பிள்ளை குட்டியெல்லாம் அனுப்பி படிக்க வச்சு பிள்ளை குட்டியெல்லாம் அனுப்பி ஈரானுக்கு, சவுதி அரேபியாவுக்கு, சூடானுக்கு, அங்கே தான் தங்கம் பாலம் பாலமாக இருக்குது. அங்கே போய் வேலை செஞ்சு அவன் காரி துப்பிட்டு சம்பளம் கொடுப்பேன். அந்த சம்பளத்தை வாங்கி கொண்டாந்து தங்கம் வாங்கி உன் உண்டியலில் கொட்டணும். இங்கே தங்கப்பாலங்களை தங்கச் சுரங்கங்களை கொடுப்பதற்கு வக்கில்லாத கடவுள்களுக்கு தீபம் ஏற்றுவதற்கு ஒரு தீர்ப்பு, அந்த தீர்ப்பை சொல்லுவதற்கு ஒரு நீதிபதி, அந்த நீதிபதி சொன்னதை நடைமுறைப்படுத்துவதற்கு இரண்டுங்கட்டால் இடைச்சாதிகள், உருப்படாத கோயிலில் உருண்டைச்சோறு வாங்கி திங்கிற கோஷ்டிகள். இப்படித்தான் நாம் கடுமையாக சொல்ல வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் நாம் இந்து மதத்திற்கோ இந்து மத சம்பிரதாயங்களுக்கோ எதிரானவர்கள் அல்ல. பக்திக்கு, கடவுளை மனதார பிரார்த்திப்பவர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. ஆனால் கடவுள் என்ற பெயரில் அரசியல் செய்து கொண்டு ஓட்டு பொறுக்கலாம் என்று நினைத்தால் உங்கள் கடவுள்களை, உங்கள் தெய்வங்களை கிளி கிளின்னு கிழிச்சு தான் தூக்கி எறிவோம். ஓட்டு பொறுக்க பாரதிய ஜனதாவை கூட்டிக் கொண்டு, ஆர் எஸ் எஸ் ஐ கூட்டிக் கொண்டு வந்தால் உங்களுடைய கடவுள்களுடைய யோகியதையை நாங்கள் கிழித்தெறியத்தான் செய்வோம். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.